கும்பகோணத்தில் நாளை நடைபெறவுள்ள சோழ மண்டல சமய சமுதாய நல்லிணக்க மாநாட்டுக்கான ஏற்பாடுகள் தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. கும்பகோணத்தை அடுத்த தாராசுரம் புறவழிச்சாலையில் நாளை ஞாயிற்றுக்கிழமை மாலை 3 மணிக்கு வன்னியர் சங்கத்தின் சார்பில் சோழ மண்டல சமய சமுதாய நல்லிணக்க மாநாடு நடைபெறுகிறது. அனைத்து சமூகங்களுக்கும் சமூக நீதி கிடைத்து சமத்துவமாகவும் நல்லிணக்கத்துடனும் வாழ வேண்டும் என்ற நோக்கத்தில் நடத்தப்படும் இந்த மாநாட்டிற்கான நிறைவு கட்ட பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. இதனை பாமக கௌரவ தலைவர் GK மணி, வன்னியர் சங்க தலைவர் பூ. தா. அருள்மொழி உள்ளிட்டோர் பார்வையிட்டு ஆய்வு செய்தனர். பின்னர் பேசிய GK மணி, சோழ மண்டல சமய சமுதாய நல்லிணக்க மாநாட்டுக்கு வரும் தொண்டர்களுக்கு தேவையான இருக்கைகள், குடிநீர், கழிப்பறைகள் உள்ளிட்ட அனைத்து அடிப்படை வசதிகளும் செய்யப்பட்டுள்ளதாக கூறினார். பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ், கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் ஆகியோர் சிறப்புரையாற்றுவார்கள் என்ற அவர், இந்த மாநாடு பெரும் திருப்புமுனையாக அமையும் என்றும் கூறினார்.
கும்பகோணம் குடந்தை பெருநகரில் வன்னியர் சங்கம் சார்பில் சமய சமுதாய நல்லிணக்க மாநாடு பிரம்மாண்டமான நடைபெற ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த மாநாடு தமிழ்நாடு திரும்பி பார்க்கிற வகையில் ஒரு வித்தியாசமான மாநாடாக அமைய உள்ளது. இந்த மாநாட்டில் நிறைவு பேருரையாக எங்கள் மருத்துவரையா அவர்கள் நிறைவு பேருரையாற்றுகிறார்கள். பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் எங்கள் சென்னை அன்புமணி அவர்கள் இதில் சிறப்புரையாற்றுகிறார். இடையில நடக்கிற இந்த மாநாடு எல்லாரையும் திரும்பி பார்க்க வைக்கிற ஒரு திருப்பு முனையை உண்டாக்குகிற மாநாடாக சோழ மண்டல மாநாடு அமையும்னு நம்பிக்கை இருக்குது.
மாநாட்டில் சமய சமுதாய நல்லிணக்கத்தை வலியுறுத்தக்கூடிய பல்வேறு கலை நிகழ்ச்சிகளுக்கும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக GK மணி தெரிவித்தார். மாநாட்டுக்கான ஏற்பாடுகளை தஞ்சாவூர் வடக்கு மாவட்ட பாமக செயலாளர் மா.க. ஸ்டாலின், வன்னியர் சங்க செயலாளர்கள் திருக்கச்சூர் ஆறுமுகம், க. வைத்தி உள்ளிட்டோர் தீவிரமாக மேற்கொண்டு வருகின்றனர் என்றும் அவர் கூறினார்.